Hi friends, welcome back to my channel ஜிம்காட்டி. நம்மக்கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து இப்போ இருக்கிற ஒரு கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ஃபோன் மூலயமா பணம் அனுப்புறது அப்படிங்கிறது வந்து ரெகுலராக வந்து நம்ம நடந்துகிட்ருக்கு. நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி ஒரு டைமாவது யாருக்காவது ஒரு முறையாவது டிரான்சாக்ஷன் பண்ணிடுறோம். அப்படி இல்லைனா வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து பின்வரும் செயல்முறையை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தினீங்கன்னா மட்டுமே வந்து இனிமேல் வந்து பணம் அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. Phonepe, கூகுள் பே மூலயமா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் வந்து உங்களை முழுமையாக வந்து புரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது யூபிஐ ரூல்ஸ் என்னது இது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? பிப்ரவரி ஒன்று முதல் வந்து அமலுக்கு வருதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து கூகுள் பே அப்புறம் வந்து phonepe பணம் அனுப்ப வந்து அனுப்பணும்னா இதை செய்யணும், இல்லைன்னா போகாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கூகுள் பே, phonepe, Paytm மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வந்து யூபிஐ மூலம் வந்து பணம் அனுப்பும் கஸ்டமர்களுக்கு வந்து என்பிசிஐ அப்படிங்கிற அழைக்கப்படுகிற இந்திய தேசிய கொடுப்புணர்வு கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு புது விதிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த விதிகள் வந்து பிப்ரவரி ஒன்று முதல் வந்து அமலுக்கு வர இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேதியில் வந்து உங்களுக்கு வந்து யூபிஐ ஐடியில் வந்து இதை செஞ்சு முடிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா பணம் அனுப்ப முடியாது. இதனால் வந்து பணம் போகாதா அப்படின்ற யாரும் பதட்டம் அடைய வேணாம். உங்களுக்கு வந்து யூபிஐ ஐடியில் வந்து சில நிமிடங்கள் இதை செஞ்சிங்கன்னா மட்டுமே போதும், அந்த வேலையை வந்து சுலபமாக வந்து முடிஞ்சிடும். முதல்ல இந்த யூபிஐ ஐடிஐ விதிகளை வந்து பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மத்திய அரசோட கீழ் செயல்படும் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் இந்த விதிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே ஒட்டுமொத்த யூபிஐ ஆப்புகள் மற்றும் கஸ்டமர்களுக்கு இந்த விதிகளை வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூபிஐ ஆப் மூலமாக பணம் அனுப்புறதுக்கு முக்கியமானது வந்து மொபைல் நம்பர், அது மட்டும் இல்லாமல் யூபிஐ ஐடிகள் வந்து இருக்கின்றன. மொபைல் நம்பரை கொடுத்தால் வந்து யூபிஐ ஐடி வந்து தோன்றும். இதன் மூலம் வந்து பணம் அனுப்புதல் மற்றும் பெறுதலை வந்து நம்ம வந்து செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யூபிஐ ஐடிகள் வந்து பெரும்பாலும் அந்தந்த ஆப் அல்லது அப்படின்னா பேங்க் மூலமாக தான் வந்து ஜென்ரேட் செய்கிறாங்க. ஆனால் இதை மாற்றிக்கொள்ள வந்து யூபிஐ கஸ்டமர்களுக்கு வந்து அதிகாரம் வந்து இருக்குது. இருப்பினும் அவங்க வந்து அதை செய்யாமல் ஜென்ரேட் செய்யப்பட்ட யூபிஐ ஐடிகள் மூலமே வந்து பணத்தை அனுப்புறதுனால மற்றும் பெறுதலை வந்து செஞ்சு வந்திருப்பீங்க இவ்வளோ நாளாக. இவர்களே வந்து இப்போது கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படி ஜென்ரேட் செய்யப்பட்ட யூபிஐ ஐடிகளில் வந்து சிறப்பு எழுத்துக்கள், அதாவது ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஐடிகள் மூலம் வந்து செய்யப்படும் பரிவர்த்தனைகள் வந்து நிராகரிக்கப்பட இருக்கிறது. இதனால் வந்து உங்களோட பணத்தை வந்து அனுப்ப முடியாமலும் பெற முடியாமலும் போகலாம். ஆகவே என்னென்ன எழுத்து அப்படின்னு சொல்லப்படுகிற ஆல்ஃபா நியூமெரிக் அந்த எழுத்துக்கள் மற்றும் நம்பர்கள் ஆகிய அடங்கிய யூபிஐ ஐடிகள் மூலம் மட்டுமே வந்து இனிமே வந்து பரிவர்த்தனை செய்ய முடியும். இதையே இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வந்து இந்த விதிகளில் விலக்கி இருக்கு. ஆனால் இது ஒரு பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது. சில நிமிடங்களில் நீங்களே வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதன் பிறகு வழக்கம் போல் கூகுள் பே, phonepe, Paytm போன்ற எந்த ஒரு யூபிஐ ஆப் மூலமும் வந்து பணத்தை அனுப்பி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மாற்றும் யூபிஐ ஐடிகள் வந்து இருபத்தி ஆறு ஆங்கில எழுத்துக்கள் மற்றும் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்கள் மட்டுமே வந்து இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர வேறு எந்த சிறப்பு எழுத்துக்களை வந்து பயன்படுத்த வேண்டாம், பரிவர்த்தனை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. யூபிஐ ஐடிகளை வந்து மாற்றுறது எப்படி அப்படின்னா கூகுள் பே, phonepe போன்ற அனைத்து யூபிஐ ஆப்புகளும் ஒரே மாதிரியாக தான் இரு ஒரே மாதிரியான யூபிஐ ஐடியை வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே கூகுள் பே ஆப் மூலம் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து கூகுள் பே ஓப்பன் செஞ்சுட்டு வலதுபுறத்தோட மேல் புறம் இருக்கிற பேங்க் அக்கௌண்டிங் டேப்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து பேங்க்குடன் வந்து உங்களோட யூபிஐ ஐடிகள் இருக்கிறதா அப்படிங்கிறத காண்பிக்கப்படும். இதில் வந்து நீங்கள் மாற்ற விரும்பும் பேங்க்கோட யூபிஐ ஐடியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து மேனேஜ் யூபிஐ ஐடிக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் டேப் அப்படின்ற ஒன்று தோன்றும். இதை வந்து கிளிக் செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேங்க்கோடையும் மூணு யூபிஐ ஐடிகள் வந்து ஜென்ரேட் செய்யப்பட்டிருக்கும். இதனால தான் நீங்கள் வந்து பரிவர்த்தனை வந்து செய்திருப்பீங்க. இதில் ஏதாவது ஒரு சிறப்பு எழுத்துக்கள் இடம்பெற்றிருந்துச்சு ஆனால் அதை டெலீட் செஞ்சிடுங்க. அப்போது தான் புதிய யூபிஐ ஐடியை வந்து ஆட் செய்ய முடியும், ஆப்ஷன் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் எழுத்துக்கள் மற்றும் எண்கள் மட்டுமே அடங்கிய யூபிஐ ஐடிகளை வந்து உருவாக்கிக்கோங்க. அதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே பணத்தை வந்து அனுப்பிக்கலாம். ஏன்னா மொபைல் நம்பர் ஒன்று தானே. ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் எப்படின்னா உங்களோட யூபிஐ ஐடியில் வந்து எந்த விதமான ஸ்பெஷல் கேரக்டர்ஸும் இருக்கக்கூடாது. அது வந்து ஆல்ஃபா நியூமெரிக்குன்னு சொல்லக்கூடிய ஏ டு ஜெட்லேருந்து ஏதாவது இந்த லெட்டர்ஸாக இருக்கணும், ஜீரோலேருந்து ஒன்பதுக்குள்ளே இருக்கிற லெட்டர்ஸாக இருக்கணும். அது மூலயமா அந்த நம்பர் மூலயமா வந்து உங்களோட யூபிஐ ஐடியை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ட்ரான்சாக்ஷன் பண்ணுறதுல வந்து ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா இதை சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆயிரும். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இது வந்து Phonepe, கூகுள் பே நம்மளாம் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் மேலும் நான் நல்ல விதமான அப்டேட்ஸ்க்கு எல்லாமே நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.